குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை Kasimedu துறைமுகத்தில் இருந்து மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். நிஜாம்பட்டினம் அருகே வலை வீசிய போது மர்ம பொருள் சிக்கியது. அதை கரைக்கு கொண்டு வந்து மீன்பிடி துறைமுக இயக்குநர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். வலையில் சிக்கியது ராக்கெட்டின் உதிரிப்பாகம் என்பது உறுதியானது. அலுமினியத்தால் ஆன அந்த பாகம் 5 அடி நீளம், 1.5 அடி அகலம், சுமார் 100 கிலோ எடை கொண்டது. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவப்பட்ட ராக்கெட்டின் உதிரி பாகம் கடலில் விழுந்திருக்கலாம். ஸ்ரீஹரிகோட்டா அருகே வீசிய வலையில் அது சிக்கியிருப்பதாகவும் அதனால் எந்த பாதிப்பும் இல்லை எனவும் அதிகாரிகள் கூறினர்.